ஆ, எங்க வணக்கம் சத்தமே வரல.
வணக்கம்.
சரி, நம்ம இன்னைக்கு எல்லாரும் எதுக்காக என்ன பேச போறோன்றது தெரியுமா? ஆ, என்ன பேச போறோம்?
Fast
fast ஃபுட்டை பற்றி பேச போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றது துரித உணவுகள்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருது, அதுக்கு நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்றத நம்ம டிஸ்கஷனில் இன்றைக்கி கேஸ் ஸ்டடியாக நம்ம பேச போகிறோம். ஸோ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்றதுக்கு இந்த சொல்லுலே வந்து இதுக்கான அர்த்தம் இருக்கு இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றது அந்த சொல்லுக்கான அர்த்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகக்கூடியது
ம் எதெல்லாம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக
Designing
Mostly packaged items
சாப்பிட்றீங்க? ம் என்னென்னலாம் இருக்குது பேக்கேஜ் ஐட்டம்ஸில்?
like chips,
burger, pizza,
ம் burger, pizza, chips items,
pizza.
chips,
noodles, அப்புறம் ஃப்ரைட் rice, ஆ
fried rice,
Mostly Ajinomoto எது எதுல இருக்கோ அந்த மாதிரி.
அந்த மாதிரி இருக்கிற ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இப்போ நமக்கு இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னாலே வேக வேகமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், ரொம்ப சீக்கிரமாக தயார் செய்யக்கூடிய உணவுகள். இன்னொன்று, ஆல்ரெடி நமக்கு வந்து செஞ்சிருக்கிற ஃபுட்டை என்ன பண்ணுறாங்க, திரும்ப சூடு பண்ணி கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நிறைய ஃபுட்டு அதில் ஆல்டர்னேட்டிவாக போடுறாங்க, ஆட் பண்ணுறாங்க. அப்போ அதில் என்ன ஆகுது, நமக்கு நிறைய உபாதைகள் வருது. இதுதான் நம்மளோட ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படிங்கிறது இல்லையா? ஃபாஸ்ட் ஃபுட்டை எல்லாருமே லைக் பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
taste,
Taste.
Taste. எல்லார் வாயிலேருந்தும் வந்த வார்த்தை டேஸ்ட்டு. ஏன் அப்படின்னா அவங்க பல வகையான உணவு வந்து உணவுப் பொருளை அவங்க சேர்க்குறாங்க. லைக் சாஸாக இருக்கட்டும், நமக்கு ஒரு டொமேட்டோவை டொமேட்டோவாக கொடுத்தா நம்ம சாப்பிட்றது இல்லைல்ல, சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனால் அதை சாஸாக கொடுத்தா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் விரும்புகிறாங்க. சரி, உங்களுக்கு பிடிச்ச ஃபாஸ்ட் ஃபுட்டு எது? ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள்.
Noodles.
Noodles, okay. Rice, like fried rice மாதிரி. ம்
rice, burger,
rice, burger, அப்புறம் Chicken rice.
chicken rice.
Okay, உங்களுக்கு சிக்கன் ரைஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சொல்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம்னா நூடுல்ஸ். நூடுல்ஸு எல்லாருக்குமே பிடிச்சமான ஒன்றா இருக்குது. இன்னொன்று ஃப்ரைட் ரைஸும் பிடிச்சமானதாக இருக்குது. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸில் என்னென்னலாம் தயார்படுத்துகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, இந்த நூடுல்ஸில் என்னென்னலாம் போடுறாங்க தெரியுமா? தெரிஞ்சுட்டு தான் நம்ம சாப்பிட்றோமா? தெரிஞ்சு தான் சாப்பிட்றோம். இப்போ நமக்கு அதை பற்றி அவேர்னஸ் இருக்குது. இப்போ நூடுல்ஸ்னால் எங்கேருந்து தயாராகுதுன்னு தெரியுது, எப்படி மேக் பண்ணுறாங்கன்றும் நமக்கு தெரியுது. ஆனாலும் நம்ம அதை சாப்பிட்றோம். ஆமாவா? சரி, அப்போ இதில் எப்படிலாம் தயாரிக்கிறாங்க சொல்லுங்கள்.
Soy sauce, vinegar.
soya sauce இருக்குது, ம் வினிகர் இருக்குது,
So many types of sauces இருக்கும்.
so many types of sauces இருக்கும், ம் எசன்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
ஓகே, இது எல்லாமே கெமிக்கல்லேருந்து வரக்கூடியதான். ஆமாவா? இப்போ ஒரு தக்காளி பழம் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வந்து தயார்படுத்துகிறோம். வீட்டில் வந்து ஒரு சின்ன தக்காளி செடியாக வைக்கிறோம். வச்சு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வருது, சின்ன செடியாக வருது. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருது, அதில் காய் வருது. பூச்சி வருமா வராதா?
வரும். அப்போ நம்ம வீட்டில் அம்மா சமைக்கிறாங்க. சமைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க? அந்த தக்காளியை கட் பண்ணும்போது கழுவி சமைச்சு எல்லாம் நீட்டாக சமைப்பாங்க. பூச்சி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சமைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வெளியிடங்களில் சாப்பிடக்கூடியவங்க சுத்தமாக சுகாதாரமாக சமைப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
No ma'am.
அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம்? டேஸ்ட்டாக இருக்குது, என்னத்தையோ போடுங்க, ஆ பூச்சியை போட்டாலும் சரி, எசன்ஸை போட்டாலும் சரி, சாஸை போட்டாலும் சரி, எங்களுக்கு டேஸ்ட்டை கொண்டு வந்துடுறீங்க, சாப்பிட்றோம். அப்போ நாம்
மற்ற ஹோட்டலுக்கு போகிறத விட ஃபாஸ்ட் ஃபுட் போனால் கொஞ்சம் டைம் சீக்கிரம் சேவ் ஆகும்.
ஆ சீக்கிரமாக சேவ் ஆகுது அப்படின்றதுனால வீட்டில் வந்து நம்ம எங்கேயாவது ஒரு ஒரு ஷாப்பிங் போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு திரும்ப போயிட்டு வந்து டயர்டாயிடுறோம்.
Fast.
திரும்ப வந்து சமைச்சு பண்ணுறதுக்கு நமக்கு டைம் தேவைப்படுறதில்ல. அதனால் நம்ம டக்குன்னு சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், அப்படியே தூங்கிடுறோம். இப்போ அந்த பையன் சொன்னதுலேருந்து இருக்குது, நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய உணவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இருக்கா? ரெண்டு இட்லி சாப்பிட்றோம், மூணு இட்லி சாப்பிட்றோம், இல்லை ஒரு சாதமோ ஒரு காயோ வச்சு சாப்பிட்றதுக்கும் இந்த ரைஸு நூடுல்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கா? நாம் நிறைய ரைஸ் சாப்பிட்ருப்போம், ஆமாவா? நிறைய ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ருப்போம், நிறைய சிக்கன் பொரிச்ச உணவு சாப்பிட்ருப்போம், அதே போல் நூடுல்ஸ் சாப்பிட்ருப்போம். வயிறு நிறைஞ்சிருக்குமா? வயிறு நிறைஞ்சிருமா? அந்த நேரத்துக்கு நிறையும். ஆமாவா? இது யாராவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஹோட்டலில் சாப்பிட்றப்ப நிறைஞ்சிருக்கும், திரும்ப வெளியில் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் பசிக்கிற மாதிரி இருக்கும்.
வயிறு எரிய ஆரம்பிச்சிடும்.
Yes, ma'am.
ஆமாவா?
வயிறு எரிய ஆரம்பிச்சிடும்.
பசிக்கிற மாதிரி வயிறு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கான ரீசன்லாம் அதில் கலக்கக்கூடிய உணவுப் பொருள்கள். அப்போ நம்ம இதுக்கு மாற்றாக நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யலாம்?
Reduce பண்ணி first.
ஆ First வந்து நம்ம அதை சாப்பிட்றத கொஞ்சமாக குறைக்கணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இதில் நம்ம எப் எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஒரு பீஸாவாகட்டும், ஒரு சின்ன ஒரு பர்கர் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே பொரிச்ச உணவை பயன்படுத்துகிறாங்க இல்லையா? அப்போ நம்ம இந்த பொரிச்ச உணவை தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக அவிச்சிருக்காங்க இல்லையா, பாயில் பண்ணுறாங்கல்ல. இப்போ நம்ம ஒரு ஒரு ஆம்லேட்டோ ஆஃப் பாயிலோ நம்ம சூடு பண்ணி எண்ணெயெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கும் அவிச்ச முட்டைக்கும் வித்தியாசம் இருக்குது.
Yes, ma'am.
அதே போல் வேர்க்கடலையை வேக வச்சு சாப்பிடலாம். காய்கறிகள்லாம் இருக்குது, இப்போ பீட்சாலெல்லாம் காய்கறிகள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம வேக வச்சு நார்மலாக சாப்பிட்ற அந்த பொரியலுக்கும் அவியலுக்கும் இருக்கக்கூடிய அந்த கலோரிஸும் இதுவும் வேறு. ஸோ இதுக்கான டிஃப்ரென்ஸ் எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம்?
Avoid.
நம்ம நல்லா ஹெல்தியான ஒரு லைஃப்பை வாழலாம் இல்லையா? ஸோ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை தவிர்க்கிறதுக்கான வழிங்கிறது நமக்கு இதுதான் சொல்ல முடியும். நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டான லைஃப் வரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உணவு முறை என்னன்றதை முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? அதுக்கான மாற்று வழி என்னன்றதை பார்க்கணும். சுவையாக இருக்குது அப்படின்றத தாண்டி நமக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கணும்ல. முப்பது வருஷமாக இதையே சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் நிறைய செய்தியை நம்ம கேட்குறோம். முப்பது வருஷமாக இதே உணவை சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, நூடுல்ஸே சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வியாதி வருது, இந்த நோய் வருது, இந்த தொற்று வருது, இந்த புற்றுநோய் வருது அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படின்றப்ப நம்ம ஆரோக்கியத்துக்கு எது முக்கியம் கொடுக்குதோ அதுதான் நம்ம என்ன செய்யணும்? சாப்பிடணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட்டை கொஞ்சம் avoid பண்ணணும்.
Avoid பண்ணலாம்.
தென்
இந்த எசன்ஸ் ஆர்கானிக் போகாம கொஞ்சம் ஸ்டீம் ஃபுட்டாக.
நம்ம எசன்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டீம் ஃபுட்டு, ஆர்கானிக்காக இருக்கிறது, காய்கறிகள், பழங்கள் இருக்கிறத எடுத்துக்கணும். சரிங்களா? அதுதான் நம்ம வந்து இந்த கேஸ் ஸ்டடியில் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஓகேவா? சரி, வேறு எதுவும் கேள்வி கேட்குறதுனா நீங்கள் கேட்கலாம்.
பீஸா பர்கர்லேயும் காய்கறி தான் இருக்குது.
ம் அப்புறம் நம்ம சாப்பிட்றதுலேயே காய்கறி தான் இருக்குது. அதுதான் நான் சொன்னேன்ல, அதில் கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க, எல்லாமே இருக்குது. அதுலேயும் வந்து குடமிளகா ஆட் பண்ணுறாங்க, கேரட்டு, பீன்ஸு எல்லாமே போடுறாங்க. ஆனால் அதில் என்ன கீழே என்ன இருக்குது?
மைதா.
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 மைதா நமக்கு என்ன தருது? நமக்கு கெடுதல் தான் கொடுக்குது மைதா.
மைதாவும் கோதுமை ரவையும் தான் வருது.
No, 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 no.
மைதா அது அதுலேருந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ்.
Maida is refined one.
இதுலேருந்து தரம் பிரிக்கும் போது மைதா தான் கடைசி நிலை.
எப்படி இருந்தாலும் கோதுமை ரவை தான் மைதா வருது.
அது அதோடைய குவான்டிட்டி எல்லாமே குறையுதுல்ல, குவாலிட்டி எல்லாமே குறையுதுல்ல. அப்படின்னு வர்றப்ப அது எப்படி நமக்கு நெல் வந்து எடுத்துக்கிறதுக்கும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த ரவையை எடுத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த கலோரி நம்மளுடைய உடம்புக்கு ஏற்றுக்குதா இல்லையா, இதெல்லாம் பார்க்கணும். ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய நல்ல விஷயம், அதில் ஒவ்வொரு சத்து இருக்கு இல்லையா, புரதம் என்ன இருக்குது, விட்டமின் என்ன இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணணும். ஒரு ஒரு விஷயம் கெடுதலை கொடுக்குது, வெள்ளையாக இருக்கிறது எல்லாமே கெடுதல் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? மைதாவாகட்டும், சர்க்கரை ஆகட்டும், அரிசி ஆகட்டும், எல்லாமே வந்து அதிகமான கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடியதாக சொல்கிறாங்க. அப்படின்றப்ப நம்ம மைதாவை வந்து நம்மளுடைய உடலுக்கு தீங்கானது அப்படின்னு சொல்கிறதுனால நம்ம அதை தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. சரியா? சரி, அப்புறம் வேறு? சரி, இதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் இந்த உணவுகளை தவிர்த்து அதுக்கு வழியாக மாற்று வழியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து தவிர்த்துக்கலாம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்துக்கக்கூடிய கேஸ் ஸ்டடி. சரி, எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுனீங்க. Thank you so much.
Thank you, ma'am.